வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். லாஸ்பேட்டை வலம்புரி ஸ்ரீ ஞான விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற கர்லிங் போட்டியில் புதுவை வீரர்கள் சாதனை. முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரியில் நாய்கள் கண்காட்சி. உள்நாடு வெளிநாடுகளை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவிலின் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கடந்த 4ஆம் தேதி முதல் கோபூஜை, தனபூஜை, தானிய பூஜை, மகாலட்சுமி ஹோமம், காப்பு கட்டுதல், கும்ப அலங்காரம், கடம் பிரவேசம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெற்றது. இதனிடையே இன்று காலை மங்கள இசையுடன் தொடங்கி 6வது கால யாக பூஜைகள், அக்னி காரியம், யாகசாலை பூர்ணாகுதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து புனித நீர் கலசங்கள் புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் ராஜகோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், கமல அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் மற்றும் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர்.
ஓம் ஈசானமூர்தாய நமः, கிம் வக்ருணவக்ராய நமः, ஓம் அகோரஹృదயாய நமः, கிம் வாமதேவ நமः, கிம் சஜீவஜாதமூர்த்ததே நமः, ஓம் க்ளௌம் நேத்ரேभ्यो நமः, காம் ஹృదயாமம் கீம் ஹృదயமம் பூம் சிகாய நமः, வாமனாய நமः, சங்கபாலாய நமः, மூஷிகாய நமः, கிரிதுண்டாய நமः, உக்ராய நமः, கும்பதண்டாய நமः, இந்திராய நமः, அருணனே நமः, யமாய நமः, நிருதே நமः, வருணாய நமः, வாதவே நமः, குபேராய நமः, ஈசானாய நமः, பிரம்மணே நமः, விஷ்ணவே நமः, நாராயணாய நமः, திரிசூலாய நமः, குண்டாரணே நமः, வேதாளாய நமः,
எத்தனை புகழ்கள், எத்தனை குறைகள். லவோதி காக்க பாசுரம். அதாவது உதயமான சூரியன் ஒளியைப் போல ஒளியோடு விளங்குபவனை நான் வணங்குகிறேன். நகாசி காக்கபுத்திரன் பெரிய ஆபத்துகளையும் போக்கி துன்பங்களை துடைப்பவனே ஏ கணபதியை நான் உன்னை வணங்குகிறேன். பராத்பரம் நிரந்தரம் உயர்ந்த நம் நம்மையும் நம் தலைமுறைகளையும் நம் குழந்தைகளையும் காக்கும் என்பது சான்றோர் வாழ்த்து.
சரஸ்வீதசாதனம் கணேசாய நமः. குருபதே சமூலேன ஆவாஹன ஸ்தாபன சந்நிதான சந்நிரோதன திக்பந்தன
ஓம் கம் கணபதே நமः.
ஸ்ரீயசே பதாயாபிஷிஞ்சாமி தேவஸ்ய த்வாசவிதப்பிரசவே அஸ்வினோ கோஷ்ணோ ஹஸ்தாभ्यां சரஸ்வத்யை.
கணபதே அனைவரும்.
புதுச்சேரியில் நாய்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற நாய்கள் கண்காட்சியில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட நாய்கள் கலந்து கொண்டன. இதனை ஏராளமான பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர்.
புதுவை நாய்கள் வளர்ப்போர் சங்கம் சார்பில் தேசிய அளவிலான நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கண்காட்சியை ராஜீவ்காந்தி அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி முதல்வர் செழியன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, ஆலங்கு, கொம்பை, German shepherd, Labrador retriever, Siberian husky, golden retriever உள்ளிட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நாய்கள் என பல்வேறு வகைகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட நாய்கள் இடம்பெற்றிருந்தன. நாய்களுக்கு இடையே பல்வரிசை, நடைப்பயிற்சி, ஓட்டம், உடல் சைகை மொழி, கீழ்ப்படிதல், நாய்களின் புத்திசாலித்தனம் மற்றும் கட்டுப்பாட்டு திறன் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற நாய்களுக்கு பரிசுகள் அளிக்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கால்நடைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் சிறந்த நாய்களுக்கு பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தார். இந்த கண்காட்சியில் ஏராளமான பார்வையாளர்கள் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர்.
எடுக்கக்கூடாதா?
நாய் மிரட்டணும் அவன் அவருக்கு.
Six of your dog exhibit number 209 and 210. This is your last and final call. Exhibit number 209 and 210. This is your last and final call. Number 2 immediately. Exhibit number 209 and 210. This is your last and final call. Number 2 immediately.
Doberman exhibitors, please come to ring number 1. This is the last and final call. Exhibit number 46, 47, 48, 259.
குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தைத்திருநாள் கொண்டாட்டம் 2025ற்கான கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தை திருநாள் கொண்டாட்டம் 2025ற்கான கோல போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் வரவேற்புரை வழங்கினார். குடியிருப்போர் சங்கத்தின் கௌரவ தலைவர் ராஜாராமும் ஆலோசகர் ஆசிரியர் செந்தில் குமரனும் முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் ரமேஷ் முருகவேல் தலைமை தாங்கிட செயலர் சரவணன் ரோட்டரி கிளப் நிர்வாகிகளை அறிமுகம் செய்தார். மேலும் ரோட்டரி கிளப் லெகசி தலைவர் கருணாநிதி, செயலர் பழனி, பொருளாளர் ரகுவரன் ஆகியோர் கோல போட்டி மற்றும் பல்வேறு விளையாட்டு போட்டிகள், நடை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி லெகசி சார்பில் ஏராளமான பரிசு பொருட்களை வழங்கினர். மேலும் அனைத்து போட்டிகளிலும் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இவற்றிற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக சங்க பொருளாளர் ரகுராமன் நன்றி கூறினார்.
வழங்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பங்கு பெற்ற இந்த மகத்தான பணியை செய்கின்ற இந்த Rotary Club of Pondicherry Legacy அமைப்பிற்கு நமது மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்வோம்.
முதல் பரிசு சரண்யா பவித்ரா. மூன்றாம் பரிசு பவித்ரா. அடுத்தபடியாக லெமன் அண்ட் ஸ்பூன்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் ஆலய கும்பாபிஷேகத்திற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் 2 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கினார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பொன்னு முத்துமாரியம்மன் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முன்னாள் துணை சபாநாயகரும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாலன் தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் MNR பேரவை ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் 2 லட்சம் ரூபாய் கும்பாபிஷேகத்திற்காக பணிகள் மேற்கொள்வதற்காக ஆலய நிர்வாகியிடம் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதில் ஆலய நிர்வாகிகள், ஊர் இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
बिल्वः तस्य फलानि तपसा नुदन्तु। महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि।
ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற கர்லிங் போட்டியில் வெள்ளி பதக்கங்கள் மற்றும் வெண்கல பதக்கங்கள் வென்ற கர்லிங் வீரர் வீராங்கனைகள் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற இந்திய கர்லிங் சம்மேளனம் சார்பில் 4வது தேசிய அளவிலான கர்லிங் போட்டி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் குல்மர்க்கில் கடந்த ஜனவரி மாதம் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடைபெற்றது. புதுச்சேரியை சேர்ந்த 10 கர்லிங் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்ற இப்போட்டியில் 6 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 4 வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் புதுச்சேரி கர்லிங் சங்க நிறுவன செயலர் மாஸ்டர் வினோத் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து தாங்கள் பெற்ற பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை காண்பித்து வாழ்த்து பெற்றனர்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, கடன் தள்ளுபடி, நிதிக்குழுவில் இணைப்பது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் மத்திய அரசு புதுச்சேரியை புறக்கணித்து வரும் நிலையில் புதுச்சேரிக்கு வருகை புரிந்த மத்திய இணை அமைச்சர் முருகன் தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா கொண்டாடுவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக அலுவலகத்தில் கொண்டாடப்படும் விழாவில் இலவசமாக தட்டுவண்டி, மிக்சி, கிரைண்டர், தையல் மிஷின் உள்ளிட்ட பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அன்றைய தினம் அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அதிமுக சார்பில் தங்க மோதிரம் அணிவது என்றும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து மாநிலம் முழுவதும் முக்கிய இடங்களில் ஜெயலலிதாவின் உருவப்படம் அலங்கரித்து வைக்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த மத்திய இணையமைச்சர் எல். முருகன் புதுச்சேரி குறித்து பல தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் விதத்தில் பேசியுள்ளார். பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் எந்த அரசியல்வாதியிடமும் செய்தியாளர்கள் பேட்டி எடுக்க கூடாது என்ற நிலைமைக்கு வர வேண்டும் என்றார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, கடன் தள்ளுபடி, நிதிக்குழுவில் புதுச்சேரியை இணைப்பது, ஜிப்மர் மருத்துவமனையில் புதுச்சேரிக்கு உரிய இடங்களை கேட்டு பெறுவது என்ற பல்வேறு விதங்களில் மத்திய அரசு புதுச்சேரியை புறக்கணித்து வருவதாகவும் தெரிவித்த அன்பழகன், இந்த அரசு உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூட முடியாத அரசாக உள்ளது என்றும் விமர்சனம் செய்தார்.
எந்த நலத்திட்டமோ எந்த செயல் அப்படின்றத மாநில கழக செயலாளர் சொல்லணும். மகளிர் அணி சார்பாக செய்வோன்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய 77வது கூட்டப்பட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில்
அந்த சிலையை வந்து இரவோடு இரவா இந்த கவர்மெண்ட் வந்து அப்புறப்படுத்துனாங்க. அது தெரிஞ்சு போயிட்டு அப்புறம் நம்ம ஒரு சில பிரச்சனைலாம் செஞ்ச பிறகு அவர் நம்மளுடைய முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த சிலை வந்து செயலாளர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர், ஆற்றல் மிக்க எதிர்கட்சி தலைவர்.
ராஜீவ்காந்தி சதுக்கம் முதல் சாரம் பாலம் வரை விடுபட்ட கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் பணியினை தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட காமராஜர் சாலை ராஜீவ்காந்தி சதுக்கம் முதல் சாரம் பாலம் வரையிலான விடுபட்ட கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணி செய்வதற்காக பொதுப்பணித்துறையின் மூலம் 37.22 லட்சம் ரூபாய்க்கு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இப்பணியின் மூலமாக காமராஜர் சாலை பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் சிறு வணிகங்களின் உரிமையாளர்கள் பயனடைவார்கள். இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் முன்னிலையில் பணி நடைபெற்றது. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர்கள் பாலசுப்ரமணியன், உமாபதி மற்றும் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொடுக்குற அதுக்குள்ள எடுத்தாச்சா? கிழக்கு இந்த சைடு இப்படி வைக்கிறாங்க, அப்படிதான் கல் வைக்கணும், இப்படி வைக்கிறாங்க.
பாகூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அலோகா விஷன் கண் பராமரிப்பு மையத்தை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார்.
அலோகா விஷன் திட்டம் மற்றும் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 104 இணைந்து கண் பராமரிப்பு மையத்தை பாகூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைத்துள்ளது.
இதன் துவக்க விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு கண் பராமரிப்பு மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பாகூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி ஆனந்தவேல், ரவுண்ட் டேபிள் 104 தலைவர் விக்னேஸ்வரன், அலோகா விஷன் பிரேம்ஜித், அர்ச்சனா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை பரிசோதனை நடைபெறும். பொதுமக்கள் தங்களது ஆதார் அட்டையுடன் சென்று கண் பரிசோதனை செய்து பார்வை திறனுக்கு ஏற்ற வகையில் கண்ணாடியை விலையில்லாமல் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார்.
6 1 7 8 2 7 0. As well as all the Aloka team and also இங்கே வந்திருக்கக்கூடிய ரவுண்ட் டேபிளுடைய அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய திரு விக்னேஸ்வரன் சேர்மன் அவர்கள் மற்றும் 41S and square legs.
Bahour Kuruvinatham கவிஞர் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மதிய விருந்து வழங்கப்பட்டது.
பாகூர் குருவிநத்தம் கவிஞர் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் 35 மாணவர்களுக்கு மதிய விருந்து வழங்கப்பட்டது. விரைவில் பொதுத் தேர்வு எழுத உள்ள நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடைபெறுகின்றன. தலைமை ஆசிரியர் கோமதி, இருபால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் ஒருங்கிணைந்து கற்றல் பணியில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சிறப்பு வகுப்பில் படிக்கும் மாணவர்களுக்கு பாகூர் பாரதி இலக்கிய பேரவையின் செயலரும் அரசு ஒப்பந்ததாரருமான மாறன் குடும்பத்தினர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் முன்னிலையில் பள்ளி மாணவர்களுக்கு மதிய விருந்தினை அளித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மேனாள் வார்டு உறுப்பினர் வாசுகி மற்றும் ரிஷிவர்மன் செய்திருந்தனர்.
வீடியோ நம்ம வந்து பள்ளிக்கூடமும் சரி, ஆசிரியர்களும் சரி, பெற்றோரும் சரி, நீங்களும் சரி, உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களும் சரி, எல்லாருடைய நோக்கமும் என்னன்னு பார்த்தா 100 விழுக்காடு தேர்ச்சி. இப்போ நம்ம கிட்ட 35 பேர் படிக்கிறீங்க. 35 பேரும் அடுத்த வகுப்புக்கு போகணும். கோழி பிரியாணி, சிக்கன். ஆமா, அவங்க வந்து துணைவியார் அவங்களுக்கு, அவங்க வந்து வார்டு மெம்பர், அதாவது அரசியல் வந்து வார்டு மெம்பர், அந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்குது இல்லையா, அதில் ஒரு பொறுப்பாளராக இருந்தவங்க. இப்பயும் பல பணிகள் செய்து வந்தாங்க.
வாசுகி அவங்க பேர். இவர் மாறன். இவர் வந்து இப்போ
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை வலம்புரி ஸ்ரீ ஞான விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற கர்லிங் போட்டியில் புதுவை வீரர்கள் சாதனை. முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரியில் நாய்கள் கண்காட்சி. உள்நாடு வெளிநாடுகளை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.